அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சாமதிவாணன். நாம திருக்குறளில் அறத்துப்பாலில் முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, அதில் ஒன்பதாவது குறளை இன்னைக்கு பார்க்குறோங்க. கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. நாம் இந்த பொறிகள்லாம் பெற்றிருக்கோம்ல, ஐந்து புலன்கள்னு சொல்லுவாங்க. கண், மூக்கு, செவின்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து புலன்களும் எப்போ பலன் தரும் அப்படின்னா, இறைவனுடைய திருவடியை எண்ணுகின்ற பொழுது, அவனை பணிகின்ற பொழுது தான் அது பயன் தரும். அப்படி இல்லைன்னா அந்த பொறிகளால் உனக்கு பலன் இல்லைப்பா அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. அதாவது நம்மளுடைய மெய், வாய், மூக்கு, கண், காதுன்னு சொல்லக்கூடிய இந்த ஐந்து பொறிகளும் இறைவனை பணிந்தால் மட்டுமே அது பலன் தரும், இல்லாவிட்டால் அது பலன் தராது. ஒரு மண்ணால் செய்யப்பட்ட ஒரு பாவை இருக்குது, அதுக்கு கண் இருந்தாலும் பார்க்க முடியுமா? காது இருந்தாலும் கேட்க முடியுமா? அது போல தான் நீயும் அந்த புலன் பெற்ற பலனை நீ அனுபவிக்க முடியாது அப்படிங்கிற செய்தியை சொல்கிறாங்க. நன்றிங்க, வணக்கம்.